To say a few words.
Super. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, ஆமா, இன்னைக்கு
எ- எங்களுக்கு சந்தோஷம் என்னன்னா, இங்க அடிபட்டு, நேத்து அடிபட்டு இன்னைக்கு இங்க நிக்கிறீங்க.
Thank you. எல்லாம் எல்லாம் நம்ம நம்ம நண்பர் செண்பகமூர்த்தி சார் அவர்களுக்காக தான் கண்டிப்பா. ஏன்னா குஷி டைம்ல இருந்தே அவர் வந்து எனக்கு பழக்கம். ஏன்னா என்னோட குஷி படத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்ணி அதை மிகப்பெரிய வெற்றியாக்குன ஒரு ஒரு மிகப்பெரிய சரியாக கொண்டு போய் சேர்த்தார். சேர்த்து அதை மிகப்பெரிய வெற்றியடைய வச்சு இன்னைக்கு வந்து அது இன்னைக்கு மறக்க முடியாத ஒரு படமாக தமிழ்நாட்டிலேயே இல்லை எல்லா சவுத்தில் கொண்டாடப்படுற படமாக இருக்குன்னா அதில் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணது, அது நிறையா பங்களித்தது வந்து செண்பகமூர்த்தி சார். அவருக்கு அப்புறந்தே சினிமா, கலை, அது ஸ்போர்ட்ஸ், அப்புறம் இப்போ ரெட் ஜெயின்ட்ல இருந்தாலும் ரெட் ஜெயின்ட்ல என்னென்ன அச்சீவ்மெண்ட்ன்ற சொல்லிட்டு இருக்காங்க. அது போகவே அது வெளியே தெரியிற அச்சீவ்மெண்ட், தெரியாத அச்சீவ்மெண்ட் என்பது பலருக்கு உதவி செய்கிறார் அவர். பல பேருக்கு, பல எஜுகேஷன்ஸுக்கு, கோயில் கட்டுறதுலேருந்து, ம இது கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுலேருந்து, தனக்கு கிடைச்ச ஒரு ஒரு சந்தோஷத்தை எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதர் செண்பகமூர்த்தி சார். அது அது அதனால தான் அவர் என்னைக்கு நம்மளை கூப்பிட்டாலும் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது என்னென்னா அந்த நல்ல மனசுக்கு தான், அந்த நல்ல நட்புக்கு தான். கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி வந்து இந்த அசோசியேஷனில் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி சொன்னாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பர் சார். உண்மையாகவே வெரி வெரி இன்ஸ்பைரிங் சார். அதை ஏன்னா நான் என்னைக்கு நான் இந்த உலகம் ஒரு நாள் சுத்தாமல் கூட இருங்க, ஆனால் அவர் ஓடாத நாள் நான் பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து எவ்ரி டே அது வந்து அவருக்கு ஒரு சுவாசம் மாதிரி, ஒரு மூச்சு மாதிரி, ஹார்ட் பீட் மாதிரி அவர் வந்து அந்த ரன்னிங்கை வந்து அவ்வளோ நேசித்து செய்யக்கூடிய ஒரு ஒரு சார் வந்து அந்த அப்படி ஒரு சிறந்த பர்சனாலிட்டி. இன்றைக்கி வந்து நான் பார்க்குறேன், இன்றைக்கி பார்க்குறேன் thirty two, thirty five, forty, forty five, above sixty எல்லாம் வந்து ஒரு அம்மா ஓடுறாங்க. ஒரு ஒருத்தங்க நைன்டி ஃபைவ் ஓட ஓடு பாதி ஓடி நடந்து பாதி ஓடி போகிறாங்க தெரியுமா? டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், சந்தோஷம் என்பது காசுலேயோ பணத்திலேயோ இல்லை, தம்பி சொன்ன மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு அந்த அந்த அம்மா வந்து அந்த பாட்டி வந்து அச்சீவ் பண்ணாங்கல்ல, போய் அந்த கோடை அந்த கோட்லேருந்து இந்த கோட்டை வந்து தொட்டாங்க தெரியுமா? That is a real அச்சீவ்மெண்ட்மா. உண்மையாகவே சூப்பர்மா, உண்மையாகவே உண்மையாமா சூப்பர்மா.
ஆமா, உண்மையாவே நான் அவங்கள பார்த்தேன். ராதாபாய் அம்மா அவங்க வந்து ஓடி போய் அந்த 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 டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அந்த வயசுல எல்லாம் நம்ம எல்லாம் நடப்போமான்னு கூட தெரியாது. அவங்க வந்து இன்னைக்கு வந்து வந்து இவ்வளவு தூரம் நான் பண்றாங்கன்னா உண்மையாவே பலருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. உலகத்துல எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்து வச்சாலும், எவ்வளவு பணப்பொருள்கள் சேர்த்து வச்சாலும், இந்த வெல்த்தும் இந்த சந்தோஷமும் தான் நமக்கு வந்து ஆரோக்கிய உடல் ஆரோக்கியம் தான் ஒரு சந்தோஷம். அதனால தான் நான் எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு போனாலும் ஒன்று சொல்லுவேன். ஒரு ட்ரெட்மில்லோட ஆடு ஒன்று பார்த்தேன். அதில் வந்து என்னன்னா your body is your temple அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம நம்ம இதயம் வந்து இறைவன் குடியிருக்கும் கோயில் என்றால் அந்த அந்த உடலை வந்து அந்த உடல் தான் அந்த கோயில் இல்லை. அந்த கோயிலுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும், ஏன்னா எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும். கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அது உடற்பயிற்சியில் மட்டுமே அது நிகழும். கண்டிப்பாக அந்த நம்ம Chennai district Madras athletic association, Chennai district Madras athletic championship, இந்த இந்த அசோசியேஷனை நடத்துகிற எல்லாருக்குமே என்னுடைய சந்தோஷமும் அன்பும் நன்றியும். ஓகேயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து இன்னைக்கு வந்து எங்களோட சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம அர்ஜுன் சார், பிரகாஷ், சூரிய பிரகாஷ் சார், நம்ம பேர் தான் அவருக்கும், சூர்யாவும் இருக்கு பிரகாஷும் இருக்கு அவருக்கு. அப்புறம் நண்பர் சித்தார்த் சார், அவருக்கு வந்து மிஸ்யூ படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் சித்தா படம் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்துறேன் சார். அப்புறம் என்னோட தம்பி சூரி சூரி தம்பி வந்து உண்மையாகவே பலருக்கு ஒரு உதாரணம்ங்க. உண்மையாக ஒரு இவருடைய வாழ்க்கையே வந்து ஒரு இவர் இவருடைய ஆன் ஸ்கிரீன்ல இப்போ ஹீரோ ஆயிட்டாரு, ஆஃப் ஸ்கிரீனோட ஒரு வாழ்க்கையே ஒரு ஒரு ஹீரோயிசம் தான். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு ஒரு சாதாரண புகை போட்டு ஓடிய ஒரு மனிதர் இன்னைக்கு வந்து வளர்ந்து இந்த அளவுக்கு நிக்கிறாருன்னா ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு போராடி இந்த இடத்துக்கு வந்திருப்பாருன்னா கண்டிப்பா தம்பி சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, நீங்க ஹீரோ தம்பி, நீங்க நீங்க சினிமால ஹீரோ ஆட்டாலும் நீங்க ஹீரோ தம்பி. பட் இப்ப சினிமாலே ஒரு ஹீரோ. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணம் உண்மையாவே. அப்புறம் Shenbagamoorthy sir, evergreen Shenbagamoorthy sir, எனக்கு என்ன வந்து அவர் அவர் அவர்கிட்ட ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா டிசிப்ளின் அண்ட் நல்ல மனசு. இந்த ரெண்டும் ரெண்டும் வந்து அவருக்கு வந்து ரெண்டு பில்லராக நிற்கிது. அவருக்கு அவர் வந்து அவருடைய அவருடைய சிஸ்டம் இன்னைக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னா எவ்வளோ வளர்ந்தாலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவர் தன்னிலை மறந்ததில்லை. அவர் இந்த கைண்ட்னஸை மறந்ததே கிடையாது. உண்மையாகவே அந்த கிரவுண்டில் எப்படி கிரவுண்டடாக அவர் ஓடுறாரோ அந்த மாதிரி அவர் வாழ்க்கையிலையும் அவர் ரொம்ப கிரவுண்டடாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மனிதர். அவருடைய நட்பு எனக்கு என்றைக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு சார். ரொம்ப சந்தோஷம்.
லைக்கா ப்ரொடியூசர் சிஇஓ நம்ம தமிழ்குமரன் சார், அவர் வந்து எனக்கு டான்லேருந்து ரொம்ப டான்லேருந்து ரொம்ப பழக்கமானது. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் ஒரு படம் முன்னாடி ஒரு படம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணார். அப்போது ஆ என்றென்றும் புன்னகை. அப்போ வந்து அவர் ஆஃபீஸே ஆஃபீஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அடிக்கடி நாங்கள் மீட் பண்ணி சேட் பண்ணுவோம். இன்றைக்கி அதை அந்த நட்பு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நல்ல மார்னிங்கில் எல்லா உங்களை எல்லாரையும் சந்தித்து இன்றைக்கி ஒரு ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது செகண்ட் டைம் வரேன், நான் தொடர்ந்து வருவேன் கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய நம்ம செண்பகமூர்த்தி சாருக்காக நான் always I will come here டெஃபினட்டாக. நேற்று கூட ஷூட்டிங்கில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, பட் பரவாயில்ல, இது இது இருந்தாலும் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி செகண்ட் சண்டே இருந்தாலும் நம்ம பத்திரிகை நண்பர்கள் இவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாரும் வந்து உண்மையாகவே வந்து உண்மையாகவே இந்த இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஒரு கிரவுண்டுக்குள்ளே நடக்கிற இந்த விஷயத்தை தமிழ்நாடு மொத்தமும் கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்கள் மூலமாக தான் அது போக போகுது. அதுக்கு டெஃபினட்டாக அதை வந்து நீங்கள் உங்கள் பணியை இன்றைக்கி வந்து சிறப்பாக செஞ்சதுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு என்றைக்கும் என்னுடைய நன்றி. Thank you so much. அந்த அம்மா கிருஷ்ணவேணி அம்மா, ஆமாம், போன தடவை உங்கள் நான் தான் உங்களுக்கு கொடுத்தேன், இந்த தடவை நான் பக்கத்தில் கூட நின்னேன். உங்க தான் ரொம்ப சந்தோஷமா. எல்லாரும் இண்டிவிஜுவலாக பாராட்ட முடியலை, இருந்தாலும் எல்லாருக்கும் என்னுடைய அன்பையும் சந்தோஷத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஒரு ஆமாம், thank you, thank you so much.
Thank you, thank you, sir. Actually, there is one more secret which I wanted to tell. He has not mentioned it, but Murthy sir knows about it. Every month, fifteen children get a cash award of five, five thousand each. It is for their wellness, for their sports activity. For one whole year, he's been giving it, and it will be continued also. So all cheers to him.
ஐயோ, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அது அது அவர் அவர் செய்கிற உதவிக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு விஷயம், அவ்வளோதான்.
சின்ன விஷயம் இல்லை சார், பெரிய விஷயம் தான் இது. ஃபைவ் தௌசண்ட் கொடுக்கறது எத்தனை பேருக்கு it is encouraging. பதினஞ்சு children are benefiting out of it.
ரொம்ப ரொம்ப
So மாசம் மாசம் அவங்களுக்கு தெரியும் ஃபைவ் தௌசண்ட் வந்துடுங்கிறது.
அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்காக நான் நன்றி சொல்றேன் ஆக்சுவலா.
ஸோ
ஏன்னா நம்மளும் வாழ்க்கையில ஏதாவது உருப்படியா பண்ணோம்னா அதுக்கு ஒருத்தர் தூண்டி விட்டாருன்றது ஒரு சந்தோஷம் இருக்கட்டும்.
thank you, ரொம்ப நன்றி. இந்த விஷயம் எங்களுக்கு மம்முட்டி சார் தான் சொன்னார்.
ஐயோ, thank you thank you. ஆமா, சூப்பர் சூப்பர் சசிகலா மேடம், உங்களுக்கு நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க, பல பேருக்கு வாங்கம்மா, இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா. ஆமா கொடுங்க. என்ன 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 கொடுக்கணும்? ஆ வாங்க.
Vishwambaram, The uh, Lifetime Achievement Award for Vishwambaram.
Vishwa
He, he was in the other ground doing his throw event.
Vishwa
So on the throw event முடிச்சிட்டு இங்க வந்திருக்காரு. So for him an award.
sir, வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார், ரொம்ப சந்தோஷம்.
வாங்க சார், வாங்க சார்.
வாங்க வாங்க வாங்க.
eighty years plus, who's participated continuously in all the nationals. எங்க இருந்தாலும் கரெக்ட் கரெக்டாக அந்த டைமுக்கு டிஸ்ட்ரிக்ட் மீட்டிங் வந்துடுவாரு. He and his wife Sati, both of them will participate in all the events.
Thank you so much, Mister S J Suryah, for those lovely words. And, uh, we hope to see all of you year after year coming and giving us these words of encouragement for all the athletes.
So that's up treasurer. எல்லா பைசா அவங்க கிட்ட தான் இருக்கு. சசிகலா
Miz Sashikala, the treasurer of the association, the small lady doing a lot of big things.
ஒரு நிமிஷம் சாரியில இருப்பாங்க, நெக்ஸ்ட் நிமிஷம் ட்ராக் சூட் போட்டுட்டு ஓடிட்டு அந்த ட்ரிபிள் ஜம்ப் ஹை ஜம்ப் ஏதோ ஒன்று பண்ணிட்டு வந்துட்டு திருப்பி சாரியில வந்துடுவாங்க.
ரொம்ப சந்தோஷமா, சூப்பர்மா, ஓகே, ரொம்ப ஹாப்பி. அப்புறம் இது வந்து தமிழ்குமரன் சாரோட பையன், நல்லா நல்லா பவர்ஃபுல் ஐஸ், சூப்பர். தம்பிக்கு ஒரு ஷால் போடுங்க. ஆமாம், கொண்டாங்க.
இன்னும் ஜோராக கரகோஷத்தை எழுப்பலாம். Thank you so much for being a lovely audience. Please put your hands together for Miz Rupmani, the secretary of the association. We have distribution of some certificates and medals. Radhabai, Ra- Radhabai, Damodaran B.